பேரறிவாளன் உள்ளிட்டோரை முன்கூட்டியே விடுவிப்பதில் தமிழக அரசு உறுதியாக உள்ளதென தமிழக சட்டத்துறை அமைச்சர் சி.வி. சண்முகம் தெரிவித்துள்ளார். இரட்டை இலை தொடர்பான வழக்கு இன்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இதில் பங்கேற்க டெல்லி சென்ற தமிழக அமைச்சர் சி.வி. சண்முகம் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேரறிவாளனை விடுவிப்பதில் தமிழக அரசுக்கு எந்த தயக்கமும் இல்லை என்று கூறினார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அதற்காக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியதை குறிப்பிட்ட அவர், இது சிபிஐ தொடர்ந்த வழக்கு என்பதால் மத்திய அரசு தொடர்ந்து விடுதலைக்கு எதிராக இருப்பதை சுட்டிக்காட்டினார். தமிழக அரசு சார்பில் மத்திய அரசிடம் அது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். பத்து ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருக்கும் ஆயுள் தண்டனை கைதிகளை அவர்களின் குற்றப்பின்னணி அடிப்படையில் விடுவிக்க அரசாணை தயாராகி வருவதாகவும் அமைச்சர் சி.வி. சண்முகம் தெரிவித்தார்.
தமிழக அரசினுடைய நிலையை பொறுத்தவரை மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது பேரறிவாளன் உட்பட அந்த ஏழு பேரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று தமிழக சட்டமன்றத்திலே தீர்மானத்தை நிறைவேற்றி அவர் விடுதலை செய்வதற்கான உச்ச மத்திய அரசாங்கத்தினுடைய அனுமதிக்காக கடிதம் அனுப்பினார்கள். மத்திய அரசாங்கம் அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் சென்று தடையாணை பெற்றுவிட்டது. இப்போது உச்சநீதிமன்றம் அந்த வழக்கிலே மத்திய அரசாங்கம் மூன்று மாதத்துக்குள்ளாக தன் முடிவை தெரிவிக்க வேண்டும் என்று கருத்து சொல்லியிருக்கிறது. அது மத்திய அரசாங்கம் முடிவிற்கு பிறகு அதை பொறுத்து தமிழக அரசும் தன் நிலைப்பாட்டை தெரியப்படுது.
டிடிவி தினகரன் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், இரட்டை இலை குறித்தோ கட்சி குறித்தோ பேச தினகரனுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை என்றும் உச்சக்கட்ட குழப்பத்தில் தினகரன் இவ்வாறு பேசி வருவதாகவும் விமர்சித்தார்.
இந்த வழக்கிலே தனக்கு ஒரு இயக்கத்துக்கு தன் தான் நடத்தி கொண்டிருக்கின்ற கட்சிக்கு பெயர் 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 வேண்டும் என்றும் அதற்கு குக்கர் சின்னம் வேண்டும் என்று இங்கே இடைக்கால மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றார். இந்த வழக்கை அவர் இங்கே தாக்கல் செய்வதற்கு முகாந்திரமே இல்லை என்பதுதான் எங்களுடைய வாதம். அவருக்கும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. தேர்தல் ஆணையம் அது தேர்தல் ஆணையம் அதை உறுதி செய்திருக்கிறது. அவர் இப்போ உச்சக்கட்ட குழப்பத்தில் இருக்கிறார். அவர் எந்த இயக்கத்தை எந்த கட்சியில் இருக்கிறோம் என்பதே அவருக்கே தெரியல. இப்போ.